எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் என்பது அதிமுக வரலாற்றுல சற்று முக்கியமான ஒரு நாள். ஜானகி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களது துணைவியார், அவர்களது ஒரு நூற்றாண்டு பிறந்த நாள். அதிமுக கட்சி சார்பாக அதை விமர்சையாக நடத்த வேண்டும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனா அதுல சில விஷயங்கள் அவருக்கு புகழ் சேர்க்கிறதை தவிர்த்து விட்டு சில வேற மாதிரி அந்த நிகழ்வை வந்து அவர்கள் நடத்துறாங்க. அந்த அது குறித்த அந்த அழைப்பிதழ், அந்த அழைப்பிதழ்ல பார்த்தீங்கன்னா அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய மனைவி என்று எந்த இடத்திலுமே அவர்கள் குறிப்பிடவில்லை. அதே போல அதிமுகவுக்கு அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்தார்கள். ஜெயலலிதா அம்மா அவர்கள் இணைந்த பொழுது கூட அவரை கட்சியினுடைய தலைவராக தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் இந்த இயக்கத்தினுடைய நலன் கருதி எதிர்காலத்தில் இந்த இயக்கம் வலிமையாக செயல்பட வேண்டும் என்று அவர் பெருந்தன்மையோடு அதை மறுத்துவிட்டு ஜெயலலிதா அம்மாவை பொதுச் செயலராக முன்மொழிந்து இந்த இயக்கத்தை ஒற்றுமைப்படுத்தி இரட்டை சின்னத்தை பெற்றுக் கொடுத்தார். மீண்டும் தேர்தல் ஆணையத்துல வழக்குகளை எல்லாம் வாபஸ் பெற்று அந்த இரட்டலை சின்னத்தை பெற்றுக் கொடுத்தார். ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி நடத்துகிற அந்த விழாவில் ஜானகி அம்மையார் ஏதோ ஒரு முன்னாள் நடிகை, கலைத்துறையை சார்ந்த திருமதி ஜானகி அம்மா அவர்களுக்கு என்று மட்டும்தான் அந்த அழைப்பிதழ்ல போட்டிருந்தது. அப்புறம் அந்த அழைப்பிதழை நான் பொது சமூக ஊடகங்கள்ல பார்த்த உடனே ஒரு பதிவிட்டிருந்தேன். இது அவரை அவமதிக்கிற ஒரு செயல். அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய மனைவி என்றோ, இரட்டலை சின்னத்தை மீட்டு கொடுத்தவர் என்றோ, அதிமுகவுல அவர் பதவி வகித்தவர் என்றோ இதுல குறிப்பிடல என்று நான் அந்த பதிவுகளை போட்டிருந்தேன். அதை எடப்பாடி பழனிசாமி பார்த்து விட்டு சில திருத்தங்களை செய்து இன்று காலை பத்திரிகை செய்தியில விளம்பரங்கள்ல அதை சரி செய்து திருமதி ஜானகி எம்ஜிஆர் என்று அதை விளம்பரப்படுத்தி இருந்தார். அதை பார்த்த உடனே சரி, இவர் ஏதோ நாம் சொல்லுகிற அந்த கருத்துக்களை எடுத்துக்கொண்டு நல்ல முறையில் எடுத்துக்கொண்டு அதை செயல்படுத்தி இருக்கிறார் என்று அதற்கு நான் ஒரு பதிவிட்டேன். ஆனால் அந்த நடக்கிற இப்ப அந்த ஸ்ரீவாரி மண்டபத்துல நடக்கிற அந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற பொழுது அதுல யாரெல்லாம் பாராட்டு பெறுகிறாங்க அல்லது கௌரவிக்கப்படுகிறார்கள், சிறப்பு செய்யப்படுகிறார்கள்னு பார்த்தா அவருடைய ஜானகி அம்மாவுடைய நண்பர்கள் என்று சினிமா துறையில சச்சு, ராஜஸ்ரீ இது போன்ற சிலருக்கு வந்து அந்த இடத்துல பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறாங்க. அப்ப திரும்ப திரும்ப எடப்பாடி பழனிசாமி அவரை ஒரு முன்னாள் நடிகையாக மட்டுமே போற்றுகிறார். அது எவ்வளவு பெரிய ஒரு அவமானம். அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை திருமணம் செய்து கொண்டதற்கு பிறகு சினிமா துறையிலிருந்து முற்றிலுமாக விலகி புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய மனைவியாக மட்டுமே அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்கு உதவிகரமாக மட்டுமே வாழ்ந்து கொண்டிருந்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு முதலமைச்சராக அவர் பொறுப்பேற்றார், கட்சியினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார். அதன் பிறகு ஜே அணி பிரிந்தது. பிரிந்ததற்கு பிறகு பெருந்தன்மை இப்ப இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி எல்லாம் அந்த பதவியில அமர்ந்த பிறகு அது அந்த பதவி தன் கையை விட்டு போ சென்று விடக் கூடாதுங்கிறதுல கவனமா இருக்கிறார். ஆனா ஜானகி அம்மா அவர்கள் தொண்ணூத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள், அன்றைக்கு நான் சட்டமன்ற உறுப்பினர், என்னுடைய நண்பர் சைத துரைசாமி சட்டமன்ற உறுப்பினர், இன்றைக்கு இருக்கிற திருமதி வளர்மதி, திரு பொன்னையன் போன்றவர்களெல்லாம் வந்து இருக்கோம். நாங்க எல்லோருமே ஜானகி அம்மாவை ஆதரித்தோம். அது எம்ஜிஆர் மீது இருக்கிற விசுவாசத்தின் காரணமாக. அப்ப அன்றைக்கு இந்த இயக்கம் ஒற்றுமைப்படுத்தப்பட்டது. நான் திரு சைதை துரைசாமி போன்றவர்களெல்லாம் வந்து அதற்கு முன்னெடுப்பு செய்து இந்த இயக்கம் ஒற்றுமைப்படுத்தப்பட்டது. அவர் அரசியலிலிருந்து முற்றிலுமாக விலகி அதிமுகவை அம்மா ஜெயலலிதா அம்மா தலைமையில் வலிமையான அதிமுகவை கட்டமைத்தார். தொண்ணூத்தி ஒண்ணுல அந்த திமுக ஆட்சி நடத்துகிற பொழுது, தொண்ணூறுகள்ல நடத்துகிற பொழுது ஜெயலலிதா அம்மா சட்டமன்றத்தில் துச்சாதனன் துரைமுருகனால் துகிலுரியப்பட்ட பொழுது ஜெயலலிதா அம்மா அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தார். உடனே ஜானகி அம்மா ஓடோடி வந்து அவரை மருத்துவமனையில் பார்த்தார். அந்த காட்சி தமிழ்நாடு முழுக்க அதிமுக தொண்டர்களிடத்துல, எம்ஜிஆர் விசுவாசிகளிடத்துல ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உண்டாக்கியது. அந்த எழுச்சி தொடர்ந்து வந்த சட்டமன்ற தேர்தல்ல மிகப்பெரிய வெற்றியை அதிமுகவுக்கு தேடி கொடுத்தது. அப்ப எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அந்த நிகழ்ச்சி நடத்துகிற பொழுது அவரை ஒரு அரசியல் தலைவராக சித்தரிக்காமல் அவரோடு அரசியல் ரீதியாக பயணித்தவர்களை தவிர்த்துவிட்டு அவருடைய நண்பர்கள் என்று சில முன்னாள் சினிமா கலைத்துறையை சார்ந்தவர்களை கௌரவப்படுத்துகிறார். அப்ப எம்ஜிஆர் கட்சி இது என்பதை அவர் மறந்து விடுகிறார். அதிமுக என்பது சிலுவம்பாளையத்துல இவர் மூதாதையர்களால துவக்கப்பட்ட கட்சி அல்ல. இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் லட்சோப லட்சம் அதிமுக தொண்டர்களுக்கு உருவாக்கி கொடுக்கப்பட்ட ஒரு கட்சி. ஜானகி அம்மாவுடைய நூற்றாண்டு விழாவை அவர் கொண்டாடுவதில் நமக்கு மகிழ்ச்சி. ஆனால் இன்னும் இந்த குறைகளை அவர் நிவர்த்தி செய்து இதை நடத்தி இருந்தால் இன்னும் அவர் ஒரு பாராட்டுக்குரியவராக இருந்திருப்பார். இது ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, இன்றைய சூழ்நிலைக்கு மகாராஷ்டிரால தேர்தல் வந்து முடிந்திருக்கிறது. ஒரு மிகப்பெரிய படிப்பினையை, ஒரு மிகப்பெரிய பாடத்தை அந்த தேர்தலிலே இருந்து அதிமுக கட்சி கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு அரசியலை உன்னிப்பாக பார்ப்பவர்களுக்கு அதனுடைய சூட்சமங்கள் புரியும். அதாவது சிவசேனா கட்சி பால் தாக்கரேவால் ஆரம்பிக்கப்பட்டு பால் தாக்கரே காலத்துல மிக வலிமையான கட்சி. அதாவது இந்துத்துவா சித்தாந்தங்களை காங்க பாஜகவுக்கு முன்பாக, ஆர் எஸ் எஸ்க்கு முன்பாக அதை அரசியல் படுத்தி அதில் வெற்றி கண்ட கட்சி சிவசேனா கட்சி. அந்த கட்சியிலிருந்து ஒரு பிரிவை அந்த ஷிண்டே, ஏக்நாத் ஷிண்டேவை பிளந்து அவர் மூலமாக ஒரு பிளவை அந்த கட்சியில உருவாக்கி அவரை முதலமைச்சராக முன்னிறுத்தி பாஜக ஆட்சி அமைத்திருந்தார்கள். அதே போல மகாராஷ்டிரால தேசியவாத காங்கிரஸ்ல மிகப்பெரிய சக்தியாக மகாராஷ்டிரா அரசியலில் திகழ்ந்த திரு சரத்பவார் அங்கிருந்து அவரது கட்சியிலிருந்து அஜித் பவாரை பிரித்து எடுத்து இவர்களோடு பாஜகவோடு கூட்டணி வைத்து ஒரு அரசாங்கத்தை நடத்தினாங்க. சென்ற தேர்தல் அந்த அரசாங்கம். ஆனால் இந்த நடை நடந்த நேற்று வாக்கு எண்ணிக்கை முடிந்த அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக இருந்த சிவசேனா கட்சி துடைத்து எறியப்பட்டிருக்கிறது. ஒரிஜினலான சரத்பவார் அவருடைய தேசியவாத காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியை மத்திய அரசு அளவுல ஆட்டம் காண வைத்து தனித்து நின்று மகாராஷ்டிரால வெற்றி பெற்ற அந்த சரத்பவார் இன்றைக்கு துடை தெரியப்பட்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி அவருடைய உறவினர்களை வைத்தே பிளந்து எடுத்து இன்றைக்கு வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. பாஜக இன்றைக்கு மகாராஷ்டிரால ஆளுகிற நிலையை தனித்தே அவர்கள் நூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்களை பெற்றிருக்கிறாங்க. சிவசேனா அந்த ஷிண்டே ஒரு கணிசமான வெற்றியையும், தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவார் ஒரு கணிசமான வெற்றியையும் பெற்று இருநூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதிகள்ல இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகளுக்கு இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதிகள்ல அவர்கள் வென்றிருக்கிறார்கள். இதற்கு அடுத்து டெல்லியில சட்டமன்ற தேர்தல், அதற்கு பிறகு அவர்களுடைய கவனம் தமிழ்நாட்டு அரசியலின் பக்கம் திரும்பும். இந்த தேர்தலில் பாஜக முன்வைத்ததே அந்த சித்தாந்த அரசியல், இந்துத்துவ சித்தாங்கள் சித்தாந்தங்கள், அந்த ஹிந்து ஓட் கன்சாலிடேஷன், அதை அவர்கள் செய்தார்கள். அடுத்து பெண்களுக்கு இதற்கு முன்பு கொடுத்த தொகையை விட உயர்த்தி மூணாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது அந்த வெல்ஃபேர், அந்த பெண்களுக்கு அந்த மாதாந்திர உதவித்தொகை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அதை உயர்த்தி கொடுக்கிறார்கள். இது இல்லாம மறைமுகமாக ஆர் எஸ் எஸ் களப்பணி, இந்த மூன்றும் தான் அவர்களது இன்றைய வெற்றிக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டுல திரு ஸ்டாலின் அவர்களும் இதே மாதிரி அந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அது எல்லோருக்கும் வரலன்னாலும் கூட ஒரு பெரும்பான்மையான ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு அது கிடைச்சிட்டு இருக்கு. அடுத்த தேர்தல்ல அந்த தொகையை ரெண்டாயிரமாகவோ ரெண்டாயிரத்தி ஐநூறாகவோ மூணாயிரமாகவோ அவர் உயர்த்தி செய்வார், உயர்த்தி கொடுப்பார். அதே போல பார்த்தீங்கன்னா அந்த சித்தாந்தங்கள்ல எப்படி மகாராஷ்டிரால பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவ சித்தாந்தங்களை முன்வைத்தார்களோ அதே போல தமிழ்நாட்டுல திமுக திராவிட சித்தாந்தங்களை முன்வைத்து பாஜகவுக்கு எதிராக கள அரசியலை செய்யறாங்க. பாஜகவும் இதே போல அந்த மாதாந்திர தொகை கொடுப்பதை சொல்லுவாங்க, பாஜகவுங்கிற அந்த இந்துத்துவ சித்தாந்தங்களை முன்வைப்பாங்க. அடுத்து கள அரசியல்ல ஆர் எஸ் எஸ் எப்படி மகாராஷ்டிரால இறங்கி வேலை செஞ்சாங்களோ அதே பாணியை தமிழ்நாட்டிலையும் அவர்கள் இனி கடைபிடிப்பார்கள். அதற்கு ஈடு கொடுக்கிற வகையில திமுகவும் இப்பவே அவர்கள் அந்த ஒரு ஒருங்கிணைப்பு குழு எல்லாம் அமைச்சு கள பணிகளை அவர்கள் துவக்கி இருக்கிறாங்க. அப்ப அந்த களம் என்பது இந்த இரண்டு பேருக்குமானதாக சித்தாந்த அரசியலாக அந்த வெல்ஃபேர், மக்களுக்கு அந்த மாதாந்திர உதவித்தொகை போன்ற அந்த வெல்ஃபேர் முன்னிறுத்தி அவர்கள் வந்து அரசியல் செய்யறாங்க. போதாக்குறைக்கு விஜய் இது இல்லாம கட்சியினுடைய அதிமுகவுல ஏற்பட்டிருக்கிற பிளவு, இதுல இருந்து என்ன திரு எடப்பாடி பழனிசாமி கற்றுக்கொள்ளணும்? அதிமுக ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும். அப்படி ஒற்றுமைப்படாவிட்டால் மகாராஷ்டிரால எப்படி பால் தாக்கரேனுடைய மகன் உத்தவ் தாக்கரேனுடைய கட்சியும் சரத்பவாரனுடைய அந்த ஒரிஜினல் தேசியவாத காங்கிரசும் அழிக்கப்பட்டு துடைத்து எறியப்பட்டு மக்கள் மன்றத்தில். ஏன்னா இந்த பிளவுகளை மக்கள் விரும்பல, அந்த பிளவுக்கு எதிராக அவர்கள் வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த பிளவுக்கு எதிராகனா அந்த எதிர் அணிக்கு பாஜக தலைமையிலான அந்த எதிர் அணிக்கு வாக்குகள் சென்றிருக்கிறது. அப்ப அதிமுகவுடைய பிளவுகளை மக்கள் ரசிக்கல, ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப எங்க போகும்? ஒன்னாந்த ஓட்டு திமுகவுக்கு போகும், இல்லைன்னா அதை எதிர்த்து பாஜகவுக்கு போகும், இந்த ரெண்டு இல்லைன்னா விஜய்க்கு போகும் என்கிற அந்த ஆபத்தை திரு எடப்பாடி பழனிசாமி உணரணும். அப்படி உணர்கிற பொழுது கடுமையான எதிர்கல அரசியலை பாஜகவுக்கும் எதிராக திமுகவுக்கும் எதிராக நம்ம முன்னெடுக்கணும். திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை எதையுமே நிறைவேற்றல. இன்றைக்கு ஆசிரியர்கள் பிரச்சனை, போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை, அரசு ஊழியர்களது பிரச்சனை, இந்த ஆயிரம் ரூபாய் அந்த மகளிர் உதவித்தொகை கூட அனைத்து மகளிருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப ஒரு குறிப்பிட்டவங்களுக்கு தான் கிடைக்குது, அந்த அனைத்து மகளிருக்கும் கிடைக்கல. போக்குவரத்து துறையில இன்றைக்கு கூட பத்திரிகை செய்தி கொடுத்திருப்பாங்க, ஒன்பதாயிரம் கோடி நாங்க அதுக்கு செலவு பண்ணியிருக்கோம், இவ்வளவு கோடி பேர் பலனடைந்தார்கள்னு. ஆனா கூடவே அடுத்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா பஸ்ல சீட்டு கலண்டு ஒரு பெண் கீழே விழுந்து அடிபட்டுட்டாங்கன்னு இருக்கும். அப்ப அந்த ஓட்ட உடச பஸ்ஸுகளை தமிழ்நாட்டுல இன்றைக்கு ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இது போன்ற விஷயங்கள், இதை தாண்டி இந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடு போல கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் அங்கங்க தினசரி பார்த்தீங்கன்னா வெட்டு, குத்து, கொலை, இது நாள் தவறாம எங்க நீதிமன்றத்திலேயே, வழக்கறிஞர்களுக்கே, அரசு மருத்துவமனையில, பள்ளிக்கூடங்கள்ல இதெல்லாம் வாடிக்கை ஆயிடுச்சு. கஞ்சா, குட்கா, கூலி போன்ற பொருள்கள் தாராளமாக பிளங்கு புழக்கத்துல இருக்கு. இதையெல்லாம் தாண்டி சமீபத்துல அமெரிக்க நீதிமன்றத்துல மோடியினுடைய நண்பர் அதானி அவர் மத்திய அரசாங்கத்தால் அந்த solar car power corporation of solar energy corporation of India மத்திய அரசாங்கம் அதுல ஒரு ஊழல் புரிந்திருக்கிறார்கள். மோடி அரசாங்கம் ஊழலுக்கு அப்பாற்பட்ட அரசாங்கம் இல்ல, அதுல ஊழல் நடந்திருக்குது. அதுல அஞ்சு ஐந்து மாநிலங்கள் லஞ்சம் பெற்றிருக்கிறாங்க என்று அமெரிக்க புலனாய்வு துறை குற்றம் சாட்டி அமெரிக்க நீதிமன்றத்துல கிரிமினல் நடவடிக்கை எடுத்து இப்ப அதானிக்கு சமன் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதுல சத்தீஸ்கர் இருக்கு, ஒரிசா இருக்கு, ஆந்திரா இருக்கு, ஜம்மு காஷ்மீர் இருக்கு, கூட நம்ம தமிழ்நாடும் அதுல வந்து இருக்கு. அதுல திரு அதானி அவர்கள் இரண்டு இரண்டு தேதிகள்ல ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாம் தேதி ஒன்றும் ஜூலை பத்தாம் தேதி ஒன்றும் அதானி அவர்கள் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலினை சந்தித்திருக்கிறார், உதயநிதியை சந்தித்திருக்கிறார், சபரீசனை சந்தித்திருக்கிறார். இந்த ஒப்பந்தங்கள் தமிழ்நாடு அந்த டான்ஜெட்கோ கையொப்பமிட்டிருக்கிறது. இவர்கள் லஞ்சம் பெற்றிருக்கிறார்கள். இது ஆதாரப்பூர்வமாக அமெரிக்க நீதிமன்றத்துல தாக்கல் செய்திருக்கிறாங்க. இதுவரைக்கும் திரு ஸ்டாலின் இதை பத்தி மூச்சு விடல, ஒரு வார்த்தை கூட பேசல. மோடி அரசாங்கமும் இப்ப நீங்க வழக்கமா பார்த்திருப்பீங்க, பாஜகல வந்து ஹெச் ராஜா பேசுவாரு, அண்ணாமலை பேசுவாரு, தமிழிசை பேசுவாங்க. அவர்கள் திமுக லஞ்சம் வாங்கி இருக்குதுன்னு பேசல. ஏன்னா எல்லா மாநிலத்துக்கும் சேர்த்து சோலார் எனர்ஜி கார்பரேஷன்ல மத்திய அரசாங்கத்துல அந்த மின்துறை அமைச்சராக இருந்தவர் வாங்கியிருக்கார். மாநில அரசாங்கத்துல ஸ்டாலின் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜியோ திரு ஸ்டாலின் குடும்ப உறுப்பினர்களோ இவர்கள் பெற்றிருக்கிறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க. ஆனா பேச வேண்டிய எடப்பாடி பழனிசாமி ஏன் அதை பேசாம இருக்கார்? அப்ப இவருக்கு அதில் தொடர்பு இருக்கிறதா? இவரும் அதுல வந்து கையூட்டு பெற்றிருக்கிறாரா? இல்ல திமுகவுக்கு கண்டு திமுக மேல ஊழல் குற்றச்சாட்டு சொன்னா எடப்பாடி பழனிசாமி காலத்துல செய்த ஊழல்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துருவாங்க, அதுல வழக்கு பதிவு செய்து விடுவார்களா? இல்ல மத்தியில இருக்கிற மோடி அரசாங்கத்தின் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொன்னா அவங்க எடப்பாடி பழனிசாமி மீது, தங்கமணி வேலுமணி மீது இருக்கிற நிலுவை வழக்குகளை அவங்க கொண்டு வந்துருவாங்க என்று பயப்படுகிறார்களா? இப்படி பயந்தா அதிமுக எப்படி நம்ம ஆட்சிக்கு வர முடியும்? இதே நிலை நீடித்தால் இரண்டாவது நிலை மூன்றாவது நிலைக்கு நம்ம போட்டி போடுவர ஒரு நிலை ஏற்பட்டுரும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இது சொல்லியிருப்ப, அது போல இந்த மந்திரிகள்லாம் பேசுவாங்க பாருங்க, முன்னாள் அமைச்சர்கள். இவர் நம்ம முனுசாமி சொல்லியிருப்பாரு, எல்லாரும் கட்சிக்காரங்க அவங்க அவங்க கடனை வாங்கி செலவு பண்ணுங்கன்னு. அப்ப கடனை வாங்கி செலவு பண்ணா அந்த கடனை கட்டுறதுக்கு யாரு யாரு கட்டுறது? இவங்க என்ன அமைச்சர் அமைஞ்சதுன்னே வச்சுக்கோங்களேன், கூட இருக்கிற மந்திரி சம்பாரிச்சுக்குவோம், எம்எல்ஏ எம்பி சம்பாரிச்சுக்குவோம், பொதுக்குழு உறுப்பினர் செயற்குழு உறுப்பினர் சம்பாரிச்சுக்குவோம். சாதாரண கட்சிக்காரன் ஏதாவது அவன் குடும்பத்துல ஒரு ஆய சத்துணவு ஆயா வேலை கேட்டா கூட அஞ்சு லட்சம் கேட்பாங்க. கட்சிக்காரனுக்கு போட்டு கொடுங்கன்னு கேட்டா கூட எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தானுங்க என்று சொல்லுவாங்க. அப்ப எதுக்கு கட்சிக்காரன் கடனை வாங்கி செலவு பண்ணணும்? இதை இந்த முனுசாமி சொல்றாரு. எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் இருக்காரு, திண்டுக்கல் சீனிவாசன். கூட்டணிக்கு வர்றவங்க எல்லாம் இருபது கோடி ஐம்பது கோடி நூறு கோடி வாங்கிட்டு தான் கூட்டணிக்கு வர்றாங்க. இந்த ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் அவங்க திமுக ஆட்சியை அகற்றணும்னு பேசுறாங்க. ஆனா திண்டுக்கல் சீனிவாசன் அவங்களையெல்லாம் கொலகார பாவிகள்னு பேசுறாரு. தங்கமணி அடுத்த முறையும் நம்ம எதிர்கட்சி வரிசையில தான் அமைவோன்னு சொல்றாரு. வேலுமணி அவரு கட்டி உழுகல, கட்சிக்காரங்க இருந்த கோபத்துல அவர் முன்னாடியே அடிச்சுக்கிறாங்க. ஏன் ஆனா அவங்க அந்த கட்சிக்காரங்க எழுப்பிய அந்த கேள்வி நியாயமானது. நாம் தமிழர் கட்சியை விட சீமான் கட்சியை விட மிக குறைவான வாக்குகளை நம்ம அங்க பெற்றிருக்கிறோம், அதற்கு என்ன காரணம் என்று கேட்டு அந்த நிர்வாகிகள் மீது கோபப்படுறாங்க. அப்ப அதுக்கு என்ன காரணம் என்று வேலுமணி ஆராயல. ஆனா அந்த இதுல பார்த்தீங்கன்னா கீழ் மட்டத்துல இருக்கிற அடிப்படை உறுப்பினர்கள் எவ்வளவு கோபத்துல இந்த அமைச்சர்கள் மீது இருக்கிறாங்க என்பது இதுல தெரியும். இது எல்லாம் தாண்டி இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு நம்ம சி வி சண்முகம் நேற்று பேசியிருப்பாரு. விஜயகாந்த் அவர்களது துணைவியார் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் நம்ம கூட தேமுதிக கூட்டணியில இருக்கு. ஆனா அவரை கொச்சைப்படுத்தி நேற்று திரு சி வி சண்முகம் பேசுறாரு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தொண்ணூத்தி ஆறுல தான் தோன்றித்தனமாக இந்த அமைச்சர்களது நடவடிக்கை தேர்தல்ல வாக்கு கேட்டு போகிற பொழுது அதிமுக தொண்டர்களே அடிச்சு விரட்டினாங்க, மக்கள் எதிர்ப்புணர்வை காமிச்சாங்க. இப்ப நான் சொன்ன இவ்வளவு பேருடைய நடவடிக்கைகளும் பார்த்தீங்கன்னா அந்த அதிமுக வாக்கு வங்கியை அழி அப்ப இவங்களே அதை கெடுப்பதாகத்தான் அமைந்திருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்து வருகிற தேர்தல்ல மீண்டும் ஒன்றுபட்ட அதிமுக, எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரு வலிமையான அதிமுக உருவாக்கப்படணும். இன்றைக்கு ஊடகங்கள் அதிமுகவுக்கு எதிராக இருக்குது. எதிராக இருக்குதுன்னா இவங்க யாரும் சரியான கருத்துக்களை வைப்பவர்களை அந்த ஊடகங்கள்ல அனுமதிக்கிறது இல்லை. இப்ப என்னையெல்லாம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டு சொல்லிட்டாரு, இவங்களை எல்லாம் எந்த ஊடகத்திலையும் கூப்பிடாதீங்க இவ என்று. அவர் திமுக மேல நம்ம ஊழல் குற்றச்சாட்டு சொல்றாரு, அவங்க சொல்லல, எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டு இவங்களை பேச விடாதீங்கன்னு சொல்றாரு. அப்ப சமூக ஊடகங்கள் நமக்கு எதிராக இருக்குது, தொலைக்காட்சிகள் எதிராக இருக்கிறது, பத்திரிகைகள் எதிராக இருக்கிறாங்க. இந்த அமைச்சர்களது செயல்கள்ல கட்சிக்காரங்க ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி நம்மை நம்மை துண்டாட நினைக்குது, திமுக பணபலத்தால அவர்கள் வெற்றி பெற நினைக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி வரணும்னா எடப்பாடி பழனிசாமி நிதர்சனத்தை உணர வேண்டும். அந்த நிதர்சனத்தை உணர்ந்து இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்தி ஒரு கூட்டு முயற்சியாக, வேணா அவரே முதலமைச்சராக இருந்துட்டு போகட்டும், எங்களுக்கெல்லாம் வந்து என்னன்னா எங்களுக்கு என்ன பதவிங்கிறது இல்ல, ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவாக வேண்டும். அதற்கு எல்லோரும் ஒற்றுமையாக பணி செய்ய வேண்டும். என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள்.